ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்கை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கர்மயோகி ஆகுங்கள். இன்றைய கருத்து: கர்மயோகி கர்ம வினைகளை அனுபவிப்பதில் நல்ல அல்லது தீய செயல்களுக்கு வசமாகுவதில்லை. கர்மயோகி என்ற பெயரே யோகி, அதாவது நிராகார ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருந்து செயல் செய்பவர்கள் என்பது நிரூபணம். எவ்வாறு செயல் செய்யாமல் ஒரு வினாடி கூட இருக்க முடியாதோ அதே போல நினைவு, அதாவது யோகா இன்றி ஒரு வினாடியும் இருக்க முடியாது. எனவே செயல்களின் கூடவே யோகி நிலையும் உடன் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய நாட்களிலே அனைவரும் உண்மையான சாந்தி எங்கே உள்ளது என்று கேட்கிறார்கள். ஆக தந்தை கூறுகிறார், உண்மையான சாந்தி பாபாவின் நினைவில் தான் உள்ளது. கொஞ்சம் கூட புத்தி இங்கே அங்கே சென்றது என்றால் நேரம் வீணாகிவிடும், வருமானம் குறைந்துவிடும், சத்தோ பிரதான ஆக முடியாது. இதுவும் புரிய வைக்கப்பட்டுள்ளது. அதாவது கைகளால் காரியம் செய்து கொண்டே இருங்கள், மனதால் நினைவு செய்யுங்கள். சரீரத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக நடந்து சுற்றி வருவது இதெல்லாம் செய்யுங்கள். ஆனால் புத்தியில் பாபாவின் நினைவு இருக்க வேண்டும். துணையில் யாராவது இருந்தால் வேண்டாத பேச்சுக்களில் ஈடுபடக்கூடாது. ஒவ்வொருவருடைய மனமும் சாட்சியாக உள்ளது. பாபா புரிய வைக்கிறார், இத்தகைய நிலையில் சுற்றி வாருங்கள். பாதிரியார்கள் முற்றும் முற்றிலும் சாந்தியில் செல்கின்றனர். நீங்கள் ஞான விஷயங்களை நாள் முழுவதும் பேசுவதில்லை. பிறகு அமைதியாக இருந்து நாக்கை சாந்தியில் கொண்டு வருவது சிவபாபாவின் நினைவில் ரேஸ் பண்ண வேண்டும். எப்படி பாபா சொல்கிறார், சாப்பிடும்போது பாபா நினைவில் அமர்ந்து சாப்பிடுங்கள், உங்களது சாற்றை பாருங்கள். பிரம்ம பாபா தம்மை பற்றி சொல்லும் போது சொல்கிறார், நான் மறந்து விடுகிறேன் என்று. பாபாவுக்கு சொல்கிறேன், நான் முழு நேரம் நேரமும் நினைவில் இருப்பேன். நீங்கள் என் இருமலை நிறுத்துங்கள், சுகரை குறையுங்கள். எனக்கு நான் என்ன முயற்சி செய்கிறேனோ அதை சொல்கிறேன். ஆனால் நானே மறந்து விடுகின்றேன் என்னும் போது இருமல் எப்படி குறையும்? பாபாவின் துணையில் என்ன செய்கிறேனோ அதை உள்ளபடி சொல்லிவிடுகிறேன். பாபா குழந்தைகளுக்கு சொல்கிறார். குழந்தைகள் பாபாவிடம் சொல்வதில்லை, வெட்கம் வருகிறது. பெருக்கி சுத்தம் செய்யுங்கள், உணவு சமையுங்கள், அப்போதும் சிவபாபா நினைவில் செய்யுங்கள், அப்போது சக்தி வரும்.
இதற்கும் யுக்தி வேண்டும். சிவபாபா நினைவில் செய்யுங்கள், அப்போது சக்தி சேர்ந்து கொண்டே இருக்கும். இதில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். பிறகு நீங்கள் நினைவில் அமர்வீர்கள் என்றால் மற்றவர்களுக்கும் கவர்ச்சி ஏற்படும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை கூறுகின்றார், மனித வழிமுறை, ஈஸ்வரிய வழிமுறை என்று இரண்டு வழிமுறைகள் இருக்கிறது. அதனை பற்றி விளக்கமாக பாபாவே சொல்கிறார். என்னவென்று பார்ப்போம். என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா சொல்கிறார். கீதை படிப்பவர்கள் அறிவார்கள், ஒரு கீதை சாஸ்திரத்தில் தான் இந்த மகா வாக்கியம் உள்ளது. ஆனால் அது கிருஷ்ண பகவான் வாக்கு என எழுதியிருப்பதால் யாரை நினைவு செய்வது? சிவனுக்கு பக்தி செய்கிறார்கள், ஆனால் ஸ்ரீமத் படி நடப்பதற்கு யதார்த்த ஞானம் இல்லை. இச்சமயம் உங்களுக்கு ஈஸ்வரிய வழி கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்பு இருந்தது மனிதர்களின் வழிமுறை. இரண்டிற்கும் இரவு பகலுக்குள்ள வித்தியாசம். மனித வழிமுறை சொல்கிறது ஈஸ்வரன் சர்வவியாபி என்று. ஈஸ்வரனின் வழிமுறை சொல்கிறது அப்படி இல்லை என்று பாபா சொல்கிறார். கடவுள் எங்கும் நிறைந்திருப்பாரா? அவர் எவ்வளவு தூய்மையானவர். மேலே தூய்மையான இடத்தில் பரந்தாமத்தில் தான் வசிப்பவர். இப்படி கற்பிக்கிறார்கள் மனித வழிமுறையில். நான் வந்திருக்கிறேன் சொர்க்கத்தினை ஸ்தாபனை செய்வதற்காக என்னும் போது நிச்சயமாக இது நரகம்தான். இங்கே ஐந்து விகாரங்கள் அனைவரிடமும் பிரவேசமாகி உள்ளது. அதனால் தான் விகாரி உலகத்திற்கு நான் வருகிறேன், நிர்விகாரி ஆக்குவதற்காக. யார் ஈஸ்வரனின் குழந்தைகளாக ஆகியிருக்கிறார்களோ அவர்களிடம் விகாரமோ இருக்க முடியாது. ராவணனின் சித்திரத்தை பத்து தலைகள் உள்ளதாக காட்டுகிறார்கள். ராவணனின் சிருஷ்டி சக்கர சிருஷ்டி நிர்விகாரி என்று ஒருபோதும் யாரும் சொல்ல முடியாது. நீங்கள் அறிவீர்கள், இப்போது ராவணனின் ராஜ்யம் அனைவருக்குள்ளும் ஐந்து விகாரங்கள் உள்ளன. சத்தியுகத்தில் உள்ளது ராமராஜ்யம். அங்கே எந்த ஒரு விகாரமும் இருக்காது, யாரிடமும் இருக்காது. காம, குரோத, லோப, மோக, அகங்காரம் என்ற விகாரங்கள் இருக்கவே இருக்காது. இச்சமயம் மனிதர்கள் எவ்வளவு துக்கத்தில் உள்ளனர், சரீரத்திற்கு எவ்வளவு துக்கம் கொடுக்கின்ற ஏற்படுகிறது. இது துக்க உலகம். சுகதாமத்திலோ சரீர சம்பந்தமான துக்கம் கூட இருக்காது. இங்கு எத்தனை ஆஸ்பத்திரிகள் நிறைந்துள்ளன. இதை சொர்க்கம் என்று சொல்வதும் கூட பெரும் தவறாகும். ஆகவே புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். அந்த படிப்பு யாருக்காவது சொல்லி புரிய வைப்பதற்கல்ல. பரீட்சையில் பாஸ் ஆகிவிட்டால் வேலைக்கு போய்விடுகிறார்கள்.
இங்கோ நீங்கள் அனைவருக்கும் செய்தி சொல்ல வேண்டும். ஒரு பாபா மட்டுமே அனைவருக்கும் கொடுக்கக்கூடியவர். யார் மிகவும் சாமர்த்தியசாலியாக இருக்கிறார்களோ அவர்கள் ஆசிரியர்கள் எனப்படுகிறார்கள். திறமை குறைந்தவர்கள் என்றால் மாணவர்கள் என கூறப்படுகிறார்கள். நீங்கள் அனைவருக்கும் பாபாவுடைய செய்தியை கொடுக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இங்கே நினைவில் இருந்து பாவங்களை பஸ்மமாக்குவதற்காக வந்திருக்கிறீர்கள். அதனால் புத்தி யோகம் பலனற்றதாக போய்விடக்கூடாது. இந்த விஷயத்தில் முழு கவனம் வைக்க வேண்டும். கேள்வி: எந்த ஒரு சூட்சும விகாரம் கூட இறுதி நேரத்தில் துன்பத்தை நிலைக்கச் செய்துவிடும்? பதில்: சூட்சுமத்திலும் கூட பேராசையின் விகாரம் இருந்தால், ஏதாவது ஒரு பொருளை பேராசையின் காரணத்தால் தன்னிடம் சேர்த்து வைத்திருந்தால் அதுவே கடைசியில் துன்பத்தில் ரூபத்தில் நினைவு வரும். அதனால் பாபா சொல்கிறார், குழந்தைகளே, தன்னிடம் எதையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அனைத்து சங்கல்பங்களையும் கூட ஒருங்கிணைத்து பாபாவின் நினைவில் இருப்பதற்காக பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் ஆத்ம அபிமானி ஆவதற்கான அப்பியாசம் செய்யுங்கள். ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தினந்தோறும் பாபா நினைவுபடுத்துகிறார், தேகி அபிமானி ஆகுங்கள். ஏனெனில் புத்தி இங்கு அங்கும் அலைகிறது. அஞ்ஞான காலத்திலும் கூட கதைகள் முதலியவற்றை கேட்கும் போது புத்தியில் வெளியே அலைகிறது. இங்கும் கூட புத்தி அலைகிறது. அதனால் தினந்தோறும் பாபா சொல்கிறார், தேகி அபிமானி ஆகுங்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இங்கே நீங்கள் எப்போது பாபாவுடன் யோகத்தில் இருக்கிறீர்களோ அப்போது சாந்தியில் இருக்கிறீர்கள். புத்தியோகம் அங்கே இங்கே சென்றது என்றால் சாந்தியில் இல்லை, அசாந்தியில் இருப்பதற்கான அர்த்தம். எவ்வளவு நேரம் புத்தியோகம் இங்கே அங்கே சென்றதோ அந்த அளவு அது பலனற்றதாகும். ஆகவே பாவம் கூட பஸ்மம் எப்படி பஸ்மமாகும் சொல்லுங்கள். இவை மிகவும் ஆழமான விஷயம். நீங்கள் உலகத்திலிருந்து வேறுபட்டவர்கள். வைகுண்டம் இவ்வுலகத்திலிருந்து முற்றிலும் தனிப்பட்டது. வைகுண்டம் இருந்தது, இப்போது இல்லை. கல்பத்தின் ஆயுள் நீண்டதாக சொல்லிவிட்ட காரணத்தால் மறந்துவிட்டுள்ளனர். இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு வைகுண்டம் மிகவும் அருகில் தென்படுகிறது. இன்னும் கொஞ்சம் சமயமே உள்ளது. நீங்கள் யாத்திரையில் குறைவு நினைவு யாத்திரையில் குறைவு உள்ளது, அதனால் இன்னும் நேரம் உள்ளது என்று நினைக்கிறீர்கள். நினைவு யாத்திரை எவ்வளவு இருக்க வேண்டுமோ அவ்வளவு இல்லை. டிராமா திட்டப்படி நீங்கள் செய்தியை கொண்டு செல்கிறீர்கள். யாருக்கும் செய்தி சொல்வதில்லை என்றால் சேவை செய்வதில்லை என்று பொருளாகும். ஆகவே தந்தை சொல்கிறார், இது எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரம். சங்கர் பிறகு எங்கிருந்து வந்தார்? அவருடைய படைப்புகள் எங்கே? பாபாவுக்கோ படைப்புகள் உள்ளனர். அவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை மற்றும் பிரம்மாவின் படைப்பு மனிதர்கள் அனைவரும் ஆகும். சங்கரின் படைப்பு எங்கே? சங்கர் மூலம் எந்த ஒரு மனித உலகமும் படைக்கப்படுவதில்லை. பாபா வந்து இந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லி புரிய வைக்கிறார். இது எல்லையற்ற படிப்பு. படிப்பின் அனுசாரம் தான் நம்பர்வார் பதவி பெறுகிறார்கள். ஆக உண்மையான சாந்தி பாபாவின் நினைவில் தான் உள்ளது. கொஞ்சம் கூட புத்தி அங்கே இங்கே சென்றால் வீணாகிவிடும். இதில் உங்களுக்குத்தான் நன்மை ஏற்படும். பிறகு நீங்கள் நினைவில் அமர்வீர்கள், மற்றவர்களுக்கும் கவர்ச்சி ஏற்படும். வரதானம்: நிச்சய புத்தி உள்ளவராகி பலவீனமான எண்ணங்களின் வலையை முடித்துவிடக்கூடிய வெற்றி நிறைந்தவராகுக. ஸ்லோகன்: மூன்றாவது கண் ஜுவாலாமுகி சொரூபத்தில் திறந்திருந்தால் மாயா சக்தியற்றதாக மாறிவிடும். ஓம் சாந்தி.
சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டே, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. அன்பென்பதெல்லாம் அழகென்பதெல்லாம் அறிவென்பதெல்லாம் அருள் ஞான சிவமே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு. பழம் வேண்டுமா ஞான பழம் வேண்டுமா, மெய்ஞான சிவஞான பழம் வேண்டுமா, பழம் வேண்டுமா ஞான பழம் வேண்டுமா? மெய்ஞான சிவஞான பழம் வேண்டுமா? குன்றாத குறையாத பொருள் வேண்டுமா? மங்காத மறவாத புகழ் வேண்டுமா? சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டே, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டே. வரம் வேண்டுமா தெய்வ வரம் வேண்டுமா? வளமோடு நிதம் வாழ வரம் வேண்டுமா? வரம் வேண்டுமா தெய்வ வரம் வேண்டுமா? வளமோடு நிதம் வாழ வரம் வேண்டுமா? அழியாத இரவாத உயிர் வேண்டுமா? குலையாத நிலையான உடல் வேண்டுமா? சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு. குணம் வேண்டுமா தெய்வ குணம் வேண்டுமா? தேவர்கள் கொண்டாடும் குணம் வேண்டுமா? குணம் வேண்டுமா தெய்வ குணம் வேண்டுமா? தேவர்கள் கொண்டாடும் குணம் வேண்டுமா? மாறாத மயங்காத மனம் வேண்டுமா? தீராத ஆன்மீக சுகம் வேண்டுமா? சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு, தீராத பிணி தீர்க்கும் திருநாமம் ஒன்றே. சிவன் என்ற சொல்லில் பொருள் கோடி உண்டு.